மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்திலிருந்து பிடித்த பத்து என்ற தலைப்பில் உள்ள ஒரு பாடலை பாடி இறைவன் அருளை பெறுவோம். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையை பெருக்கிப் பொழுதினை சுருக்கும் புழுத்தலைப் புலையனேன் எனக்கு. செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன், எங்கெழுந்தருள்வது இனியே. இப்பாடலினுடைய பொருள்: என் தாயும் தந்தையுமாகிய ஒப்பில்லாத மாணிக்கமே, அன்பே, நின் திருவடிவமாக உள்ள அமிர்தமே, பொய்யான உடலின் இன்பங்களை மெய் என நினைத்து வீழ்ந்து கிடந்த என்னை உன் திருவடி பற்றி உய்வதற்கு வழிகாட்டிய சிவபெருமானே, உன் அருளே எனக்கு எல்லாம் அளிக்க வல்லதால் உன்னை என் மனதால் இறுக பற்றி கொண்டேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.